கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கத்தை மூன்றாவது புத்தக தமிழ் புத்தக திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக சிறப்பு என்னவென்றால், இந்த தமிழ் புத்தக திருவிழா என்றாலும் இதுல வந்து கன்னடா புக்ஸ் புத்தகங்கள் வந்து என்னன்னாக்கா வந்து இது வந்து ஒரு ஒரு சொசைட்டல் இன்டகிரேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகும். இதுல வந்து இது என்னன்னாக்கா வந்து புத்தகம் எழுதுறது ஒரு இடத்துல இருக்கும், ஆனா அது உபயோகப்படுறது படுத்துறது இன்னொரு இடத்துல இருக்கும். இது மாதிரி வந்து புத்தகங்களுடைய உபயோகங்கள், அந்த உபயோகங்கள்னாக்கா வந்து அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் அது அது அந்த வாசிச்சு இந்த வாசகர்கள் வந்து பயன்படுவார்கள். இந்த புத்தகங்கள் வந்து பலதரப்பட்ட புத்தகங்கள், கலை, இலக்கியம், கலாச்சாரம், கவிதை, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கட்டுரை, இது மாதிரி பலதரப்பட்ட புத்தகங்களா இருக்கும். இது மட்டும் இந்த இந்தியன்ல மட்டும் யூஸ் பண்ண ஆகாது. உலகம் முழுவதும் ஒரு புத்தகம் எழுதியால் அது ஒரு உலகம் முழுவதும் இந்த புத்தகம் வந்து வாசிக்கப்படும். அதனால வந்து ஒரு சொத்து வந்து புத்தகம் எழுதிய ஆசிரியர் ஆசிரியருக்கு மட்டுமே உரித்தானது அல்ல. இந்த புத்தகத்தில் உள்ள அறிவுகள் ஞான ஓரிடத்தில் கொண்டு வந்து அது வந்து எல்லா பேருக்கும் தெரியப்படுத்த முடிய நடத்தக்கூடிய ஒரு விழா தான் தமிழ் புத்தக திருவிழா. அதனால வந்து இது இந்த தமிழ் கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கத்தை நான் வந்து ரொம்பவும் பாராட்டுகிறேன். இந்தமான ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கான நான் ரொம்ப பாராட்டுகின்றேன்.
கர்நாடக மாநிலத்திலே பெங்களூரு மாநகரிலே மூன்றாவது தமிழ் புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்து நம்மோடு உரையாட வந்திருக்கும் திரு ஐயா சிவன் அவர்களே மற்றும் ஏனைய எல்லா அமைப்பின் சொந்தங்களே, தமிழின் பந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் கூட இந்த புத்தக திருவிழாவிற்கு அன்போடு வரவேற்பதில் நான் பெருமை அடைகிறேன். இந்த புத்தக திருவிழா என்பது ஒரு சிறு முயற்சியாக கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னே தொடங்கப்பட்டது. சிறு ஆழ விதை வளர்ந்து எப்படி ஒரு ஆழ மரமாக வளர்கின்றதோ அதே போலவே இந்த தமிழ் புத்தக திருவிழாவும் கூட பெங்களூர் நகரிலே மூன்றாவது வருடமாக ஒரு ஆழ மரமாக வளர்ந்து நிற்கின்றது. இந்த ஆழ மரத்தை தாங்கி பிடிக்க வேண்டிய விழுதுகளாக தமிழ் சொந்தங்கள் நிற்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் கூட இந்த தமிழ் புத்தக திருவிழாவிலே பெருமாறியான அளவிலே கலந்து கொண்டு இந்த தமிழ் புத்தக திருவிழாவிற்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே இந்த தொலைக்காட்சியின் மூலமாக பெங்களூரில் இருக்கின்ற எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் நான் அன்போடு வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னட மக்களுக்கு கூட உபயோகமாகுகின்ற ஒரு புத்தகங்களை கூட இந்த திருவிழாவில் ஏற்படுத்தியிருப்பதால் கர்நாடகத்தில் வாழும் எல்லா எல்லா மக்களும் கூட இந்த தமிழ் புத்தக திருவிழாவிற்கு கலந்து கொள்ள வேண்டும். இங்கு எல்லா விதமான புத்தகங்களும் கிடைக்கின்றது. புத்தகங்கள் ஏற்கனவே திரு சிவனையா சொன்னதை போல் புத்தகங்கள் தொலை தூரத்தில் இருப்பவர்களை இணைக்கின்ற ஒரு சக்தி, ஒரு பந்தத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பாந்தவியம். எனவே நாம் எல்லோரும் கூட இந்த புத்தகத்தின் மூல மூலமாக இணைவோம், இணைந்து பயணிப்போம், நமது அறிவுகளை பெருக்கிக் கொள்வோம், உறவுகளை வளர்த்துக் கொள்வோம் என்று கூறி இந்த விழாவிற்கு மற்றும் மற்றும் ஆஹ் இந்த விழாவிற்கு வந்திருக்கிற எல்லோருக்கும் கூட எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி.
தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் ஏற்படுத்தியிருக்கிற புத்தக கண்காட்சிக்கு வந்து இத்தனை புத்தகங்களையும் பார்ப்பதற்கே ஒரு பெரு மகிழ்ச்சி ஆகிறது. புத்தகங்கள் அதிகமாக படிக்க வேண்டும், அதிக விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு பெங்களூரில் செய்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இது மேன்மேலும் நடக்க வேண்டும், ஒவ்வொரு ஆண்டும் இது நடக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான விருப்பம்.
பத்திரிகையாளர் சங்கம் வந்து நடத்தும் இந்த புத்தக கண்காட்சி வந்து மிக அருமையான ஒரு முயற்சி. நான் வந்து முதல் புத்தக கண்காட்சியில கலந்துக்கிட்டேன். அப்ப அது ஒரு சிறிய அளவுல தொடங்கினாங்க. இன்னைக்கு வந்து மூணாவது புத்தக கண்காட்சியா இருக்கு. நட பார்க்கும் பொழுதே மிகவும் சிறப்பா இருக்கு. ஏன்னா நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அஹ் தமிழ் தமிழக அஹ் கர்நாடகாவில் வாழ்ந்த தமிழ் மக்கள் வந்து அதிகம் வந்து இந்த புத்தக கண்காட்சியை வந்து வந்து பார்த்து பல புத்தகங்களை படிக்க வேண்டும், எடுத்துட்டு போகணும், படிக்கணும், வாங்கணும். அதன் மூலம் வந்து நம்முடைய தமிழை வந்து வளர்ப்பதற்கான ஒரு வழி பிறக்கும். ஏன்னா நம்ம வந்து அஹ், புத்தகம் கண்காட்சி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் அதிகம் நடந்துட்டு இருக்கு. ஆனா முதல் முறையா வந்து மாநிலத்தை விட்டு வெளியே பெங்களூர்ல வந்து நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதை நடத்துபவர்களுக்கு நான் முதலில் பாராட்டுகளை நான் தெரிவிக்க வேண்டும். இது மென்மேலும் வளரணும். ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பாப்புலேஷன் தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க பெங்களூர்ல. அவர்கள ஒரு கொ- கொ- கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவு வந்து இந்த புத்தக கண்காட்சியை பார்த்தாங்களாலே ஒரு பெரிய வெற்றி அடையும். அதன் மூலம் இன்னும் ப- பல ஆண்டுகள் அது வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய கிடைக்கும். நன்றி.